Hi friends, welcome back to Madura Lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பலாப்பழம் வாங்கினா கண்டிப்பாக இந்த ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் இதை சுலபமாகவும் பண்ணிடலாம். சுவையான சாஃப்டான பலாப்பழ லட்டு ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. நெய் ஹீட் ஆனதும் அஞ்சு பலாப்பழம் நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி மைய அரைச்சிக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடாம அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருந்த மைய அரைச்ச பலாப்பழ விழுத நெய் கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க நெய் கூட. பார்க்குறதுக்கு நெய்யோட அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம அடுத்தடுத்து பொருட்கள் சேர்க்கும் போது நெய்யோட அளவு சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவு வறுத்த ரவை சேர்த்துக்கலாம். தனியாக ஒரு கடாயில் ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ரவையை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ரவையை வறுத்துட்டு சேர்க்கறனால நல்ல வாசமாக இருக்கும். ரவையை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஈவனாக பலாப்பழமெல்லாம் ரவை கூட அப்சர்வ் பண்ணுற அளவு நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கூட முக்கியமாக இப்போ ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை தனியாக எதுவும் வறுக்கலாம் தேவையில்லை. அப்படியே மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி கூட டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததும் த்ரீ மினிட்ஸ் நல்லா இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பாக்கெட் பால், பசும்பால் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் காய்ச்சின பாலாக பார்த்து சேர்த்துக்கணும். பால் சேர்த்ததும் இது கூட வாசத்துக்கு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது ஸ்வீட்டோட டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாலெல்லாம் நல்லா வந்துட்டு ரவை அப்சர்வ் பண்ணிடும். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறனால பாலெல்லாம் ஸ்லோவாக தான் அப்சர்வ் பண்ணும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ரவையும் நல்லாவே வெந்து வந்துடும். நம்ம சேர்த்திருந்த பாலெல்லாம் ரவை நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கம்மியாக சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேர்த்திருந்த பலாப்பழத்துலையும் இனிப்பு சுவை இருக்கனால சுகரோட அளவு பார்த்து கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திகட்டாமல் இருக்கும். சுகர் சேர்த்ததும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா இந்த மாதிரி நல்லா திரண்டு ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே சுட சுட உருண்டை பிடிக்க முடியாது. கொஞ்சம் ஆறுனதும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும்போது எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க.
ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடும். இப்போ கை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பமான அளவில் நீங்கள் லட்டு எடுத்து உள்ளங்கையிலே நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்பையும் அழுத்தம் கொடுக்க தேவையில்லை, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அழகாக உருண்டை பிடிச்சிடலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அழகாக உருண்டை பிடிக்க வந்துருச்சு. நம்ம நெய் கூட எதுவுமே அப்ளை பண்ணலை. ஃபஸ்ட்டு சேர்த்துருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் தான். இதே மாதிரி எல்லாத்தையுமே லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஃபைனலாக ஒரு ஸ்டெப் இருக்குது, அதையும் பண்ணிடலாம். கடாயில் கால் டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பயும் தேவைப்படாது. இந்த கடாயை லைட்டாக எடுத்து எல்லா பக்கமும் ஈவனாக நெய் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பலாப்பழம் ரவா லட்டுவை எல்லாத்தையுமே கடாயில் வச்சுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கோங்க. எல்லா லட்டு கூடையும் நெய் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி பார்க்குறதுக்கு ஷைனிங்காகவும் வாசமும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.